சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி சிம்மத்துக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கவிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்மம். யார் மேலாம் நம்பிக்கை வச்சோமோ அவங்களாம் நம்மளுக்கு எதிராக செயல்படுற மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு நம்பிக்கையற்ற தன்மை. அதே போல் உடலும் வந்து நம்மளுக்கு இந்த மனக்கவலைலாம் போய் மண்டையில் வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும், உடம்பு படுத்துரும். அப்போ ஒரு பயம், ஒரு அச்சம், ஒரு பதட்டம், ஒரு கலக்கம் எல்லாமே வர நம்மளுக்கு உடம்பும் மனசும் வந்து அப்படியே ஒரு நடுக்கம், ஒரு குழப்பமாக இருக்கும். இதை வந்து தடுப்பதற்கு நம்ம ஷேர் பண்ணுற விஷயம், நம்ம பேசுகிற விஷயம், மற்றவங்க பண்ணுற விஷயம், இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்லாம் கொடுத்துரும். அப்போ நம்மளை சுற்றி எப்பவும் நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களோடு நம்ம பழகிடணும். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி சிம்மத்துக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கவிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்மம். இது வந்து சவாலை எதிர்கொள்ளும் நேரம். இந்த சவாலான காலகட்டத்தை வந்து நீங்கள் வந்து சமாளிச்சிட்டிங்கன்னா உங்களை விட வேற யாருமே வந்து பலசாலி கிடையாது. அது வந்து இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிளானட்ரி போர்ஷனை பாருங்க. லக்னத்திலேயே கேது வந்துட்டாரு, ஏழில் ராகு வந்துட்டாரு, அதே போல் நம்மளுக்கு எட்டில் சனி. இப்போ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பாதுகாக்கிற மாதிரி யார் வரப்போறாருன்னா, நம்முடைய எண்ணம் நல்லா ஒரு தூய்மை, நம்மளுக்கு வந்து ஒரு நம் முன்னோர்களுடைய அனுகிரகம், அதே போல் இறைவனுடைய அனுகிரகம்லாம் இருக்கிறதுனால தான் இப்போ குரு வந்து நம்மளுக்கு பதினொன்றில் வந்து நம்மளுக்கு ஆதரவாக வந்து உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருந்தாலும் பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை வந்து எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்றத வந்து பார்க்க இருக்கிறோம். லக்னத்திலேயே வந்து நம்முடைய புத்தி, மூளை, சிந்தனை, மனசு, ஆள் மனசு, நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய தாட் ப்ராசஸ், இதிலெல்லாம் கேது ஜம்முன்னு வந்து உட்காந்துருச்சு. இந்த கேது என்ன பண்ணுன்னா நிறைய குழப்பத்தை தரும், நிறைய சிந்தனைலாம் வரும். இந்த இதை ஓவர் கம்மே நம்மளால் வந்து பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா மற்றவங்க வந்து சொல்லுவாங்க, நீ செய்கிறதெல்லாம் கரெக்டாக, நீ பண்ணுறதெல்லாம் கரெக்டா அப்படின்னு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயம் சொல்லும்பொழுது நடக்கக்கூடிய சூழல்கள்லாம் எதிர்மறையாக இருக்கும்பொழுது நம்மளே ரொம்ப டவுன் ஆகிடுவோம். நம்மளே வந்து கொஞ்சம் தெளிவாக இருப்போம், இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய தடைகள் தொழில் செய்கிற இடத்துல, குடும்பத்தில், பொருளாதாரத்தில், அதே போல் டே டு டே லைஃப்பில் நம்மளை சந்திக்கக்கூடியவங்களில் நம்ம யார் மேலாம் நம்பிக்கை வச்சோமோ அவங்களாம் நம்மளுக்கு எதிராக செயல்படுற மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு நம்பிக்கையற்ற தன்மை. அதே போல் உடலும் வந்து நம்மளுக்கு இந்த மனக்கவலைலாம் போய் மண்டையில் வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும், உடம்பு படுத்துரும். ஒன்று மனசு சரி இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த காலகட்டம் வந்து மற்றவங்களாம் வந்து நம்ம ட்ரிகர் பண்ணி விட்ருவாங்க. சிம்மத்தில் இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டே என்னென்னா, நிறைய புகழ்ந்தாலும் அதை தாங்க முடியாது. ஒரு சின்ன விஷயத்த சொன்னாலும் புகழுக்கு மயங்கக்கூடியது. ஏன்னா சூரியனுடைய வீடு, உன்னை போல யாரும் இல்லப்பான்னு சொல்லிட்டா போதும், அப்படியே வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
அதே போல் யாருன்னா வந்து அவங்கள ட்ரிகர் பண்ணி விட்டா போதும், இவங்களுக்கு எதுவுமே மைண்டில் இருக்காது, அந்த ஃபோக்கஸ் போயிடும், உடனே சட்டுன்னு கோவம் வந்துடும், இவங்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாமல் அப்படியே சிந்தனை திறனே போயிடும், ஃபோக்கஸு கான்சன்ட்ரேஷன் போய் சரியாக செயல்பட முடியாது. அப்போ இந்த கேதுவை நம்ம வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? ராகு ஏழில் இருக்க ராகு அவர் என்ன பண்ணுவார்னா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் கொண்டு வருவார். நம்ம ஏ ஏழாம் இடம் என்பது நம்ம வீட்டை விட்டு வெளியே இறங்கணும்னா எதிரில் வரப்போகிறவங்க. அப்போ சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத ஆளெல்லாம், பிரச்சனைக்குரிய ஆளெல்லாம் நம்ம டே டு டே லைஃப்பில் சந்திப்போம். அதே போல் நம்ம ஒன்று சொல்லுவோம், பேசுவோம், எதிராளி வேறு மாதிரி புரிஞ்சுக்குவோம். இதையாவது வந்து குரு பார்வை வந்து கொஞ்சம் அப்படி இப்படி மேனேஜ் பண்ண வச்சிரும். லக்னத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய கேது வந்து நம்மளை வந்து என்ன பண்ணோன்னா அப்படியே போட்டு அமுக்கிடும். கோழியை போட்டு கூடையில் கவுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அமுக்கி நம்மளை வந்து ஒரு நிறைய ப்ரெஷரை கொடுத்துரும். அப்போ ஒரு பயம், ஒரு அச்சம், ஒரு பதட்டம், ஒரு கலக்கம் எல்லாமே வர நம்மளுக்கு உடம்பும் மனசும் வந்து அப்படியே ஒரு நடுக்கம், ஒரு குழப்பமாக இருக்கும். இதை வந்து தடுப்பதற்கு, இதை வந்து சரி பண்ணிக்கிறதற்கு நம்ம வந்து தியானம், மெடிடேஷன், யோகா. டெய்லியும் பிரச்சனை வரதான் போகுது. அதனால் பிரச்சனை வர முடியுமா? எப்படி காலைல சூரியன் வராரு மறையிறாரு அப்படி மாதிரி மழை பெய்யும் போது நம்ம வீடு பள்ளமாக இருந்தா ஆகும், அந்த இடத்துல தண்ணி வரும். அப்போ தண்ணி வர நம்ம விட்டுற முடியுமா? அந்த தண்ணி வராத அளவுக்கு அந்த தண்ணியை தூக்கி ஊற்றணும். அந்த மாதிரி இப்போ இந்த காலகட்டம் நமக்கு வரக்கூடிய ஒன்று தண்ணியை எடுத்து நம்ம ஊற்றணும், இல்லை தண்ணி வராத அளவுக்கு நம்ம தடைப்படணும். அப்போ இந்த காலகட்டம் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான சிந்தனைகளையும் கிளென்சிங் பண்ணிடணும். இல்லை அந்த பிரச்சனைகளே வராத அளவுக்கு நம்மளை தடுத்துக்கணும். அந்த பிரச்சனை வருதா அந்த இடத்துல இருந்து வந்துடணும். முதல்ல இதுக்கெல்லாம் முக்கிய காரணம்னா நம்ம கையில் வச்சுருக்க ஃபோனு. அப்போ அந்த ஃபோனில் தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத நபர்கள், இவங்கெல்லாம் யார், இவங்களால நம்ம பிரச்சனைலாம் வருதுன்னா அந்த நபர்களை விட்டு வந்துடுவது. அதே போல் ஃபோனில் நிறைய நேரம் நம்மளாம் இந்த காலகட்டம் இன்வால்வ் ஆகிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஷேர் பண்ணுற விஷயம், நம்ம பேசுகிற விஷயம், மற்றவங்க பண்ணுற விஷயம், இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்லாம் கொடுத்துரும். அப்போ நம்மளை சுற்றி எப்பவும் நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களோடு நம்ம பழகிடணும். நம்மளை சுற்றி எப்பவும் வந்து ஒரு பாசிட்டிவ் ஆராவாக வைத்துக்கொள்ளணும். அதற்கேற்றாற் போல் குரு உங்களுக்கு மூணு அஞ்சு ஏழை பார்ப்பார். அப்போ இந்த காலகட்டம் நிறைய வந்து இதில் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த சந்திரனுடைய தோஷம் பட்ட நட்சத்திரம், கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து மெடிடேஷன் அவ்வளோ சீக்கிரம் வராது. அப்போ ஏதாவது இறைவனுடைய திருநாமத்தை வந்து சொல்லுவது, இறைவனுடைய பாடல்களை கேட்பது. ஒரு சிலருக்குலாம் அந்த இந்த பாட்டு, இந்த சுப்பிரமணிய புஜங்கள்லாம் வந்து போட்டு கேட்கும்போது இந்த கண் திருஷ்டி இல்லை யாருடையாவது அந்த ஒரு நெகட்டிவ் ஆறாவெல்லாம் நம்மளை தாக்காது. அதெல்லாம் வந்து சமஸ்கிருதத்தில் இருக்கும். தமிழ் வருஷம் இருந்துன்னா போட்டு கேளுங்க. அப்படி இல்லைன்னா இந்த பாடலை ஓட விட்டு கேட்கும் போதே உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு ரிலீஃப் இருக்கும். துர்க்கையுடைய பாடல்கள், துர்க்கையுடைய பாடல்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கேட்கும்பொழுது நான் ஏற்கனவே பதிவின் இறுதியிலையும் சொல்லியிருக்கிறேன், அந்த துர்க்கையுடைய வழிபாடெலாம் எப்படி அந்த ஒரு ராகுகேதுடைய அந்த அமிர்த நேரத்தில் வந்து கடைபிடிக்கிறது, அந்த கடைசி இருபத்தி நாலு நிமிஷத்தில் வழிபடுவது, அதே போல் குங்கும அர்ச்சனை துர்கைக்கு பண்ணுவது, அதை எடுத்து எப்போ நெத்தியில் வச்சுக்கொள்வது, உங்கள் பர்ஸில் வச்சுக்கொள்வது, எலுமிச்சம்பழம் வந்து உதிரியாக வாங்கி கொடுப்பது ஆலயங்களுக்கு வாங்கி உங்களால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த எண்ணிக்கையில் வாங்கி கொடுப்பது, இல்லை முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழம் உங்களுடைய குலதெய்வ கோயில்லையோ இல்லை உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில்லையோ ஒரு குங்குமம் பாக்கெட்டு, ஒரு மஞ்சள் பாக்கெட்டு, இந்த உங்களுக்கு எதனா கோரிக்கை இருந்ததுன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை ஒன்று ஒன்றா வச்சு நல்லா மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு ஒரு சகப்பு துணியில் ஒன்று ஒன்றா அவங்க கோரிக்கையை வச்சு சொல்லி எடுத்துகிட்டு போய் உதிரியாகவே கொடுத்துட்டு வந்துடுங்க. அது மற்றவங்களுக்கு பிரசாதமாக போகும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டம் இந்த எட்டில் இருக்கக்கூடிய சனியாலும் லக்னம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்களாலும் வரக்கூடிய அனைத்து விதமான தடைகளை நீக்குவதற்கு இறைவன் மட்டுமே நம்மளுக்கு இந்த காலகட்டம் வந்து உதவி புரிவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு தொழிலில் நல்ல மாற்றங்கள், உங்களுக்கான முயற்சிகள் நல்லா வந்து சக்ஸஸ் ஆகுது, இதெல்லாமே வந்து உங்களுடைய குரு பார்வை உங்களுக்கு எடுத்து கொடுத்துரும். அந்த பிரச்சனைகளை வந்து ஓவர் கம் பண்ணி வருவதற்கு தான் நான் சொல்கிறது, நேர்மையாக நம்ம வந்து சிந்தனையையும் நம்ம செயலும் இருக்கும்பொழுது, ஏற்கனவே தர்மராசி அப்போ போகும்பொழுது நம்மளுக்கு எந்த இடத்துல போனாலும் இறையாற்றல் நம்மளை சுற்றி ஒரு கேடயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தை வந்து நீங்கள் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்து வந்துட்டீங்கன்னா வந்துடுவீங்க. ஏன்னா சிம்மம் என்ன சொல்கிறது, நீதி நேர்மை நியாயத்துக்கே பேர் போனது அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் மட்டும் வந்து ஒரு ஒழுக்க நெறியும் பக்தி மார்க்கத்துடன் இருக்கும்பொழுது உங்களுக்கு யாராவது வந்து தீங்கு நினைத்தால் கூட அவங்க பத்தடி தள்ளி நிற்கிற மாதிரி இறைவன் வந்து நமக்கு அந்த அளவுக்கான ஒரு சிறப்பான பேராற்றலை தந்து விடுவார். மற்றபடி கணவன் மனைவி உறவுல, அதே போல் குழந்தைகள் விஷயத்தில், நம்மளுடைய வெளி வட்டாரங்களில், பணம் கொடுக்கல் வாங்கல்ல, வாய் வார்த்தையில் எல்லாத்துலேயும் பொறுமை, நிதானம், பொறுப்புணர்வு, சகிப்புத்தன்மை. உறவுகள்லாம் வேணாம், இந்த காலகட்டம் ரொம்ப சகிப்புத்தன்மையாக இருக்கணும். காதல் கசக்கும். அதே போல் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம நிதானமாக நிறுத்தி நம்ம வந்து விழிப்புணர்வோடு கடந்து வரும்பொழுது சிம்மம் சிறப்பான பலன்களை இந்த காலகட்டத்தில் பெற்றுக்கொள்ளலாம். இறைவனோடு உரையாடு உறவாடு, இதுதான் உங்களுக்கு வந்து தாரக மந்திரமாக இருக்கணும். பன்னிரு ராசிக்கும் உரிய துல்லியமான பலன்களை வந்து நம்ம தனித்தனி பதிவுகளாக பார்த்துருக்குறோம். இந்த பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த ராகு கேதுவை வந்து எப்படி சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணிக்கிறது அப்படின்றவங்களுக்கு நம்ம ராகு காலம் யமகண்டம் இதை கண்டு தானே நம்ம அஞ்சுறோம். இந்த ராகு கேதுகள் தான் நம்மளுக்கு தீர்க்க முடியாத நடக்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் நடத்தி தருபவர்கள். அப்போ இந்த ராகு காலத்திலையும் கேது குரிய யமகண்டத்திலையும் சிறப்பான அமிர்த நேரம்னு ஒன்று இருக்குது. இப்போ நிறைய விஷயங்கள் வந்து தடைப்படுது, எங்களுக்கு தொழில் தடைப்படுது, திருமணம் தடைப்படுது, எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்கெல்லாம் இந்த அமிர்த நேரத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த அமிர்த நேரம் என்பது ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம், அதே போல் யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம். உங்கள் ஜாதகத்தில் இந்த ராகு கேதுக்கள் யார் உங்களுக்கு எதுக்கு பாசிட்டிவாக இருக்கிறாங்க, பொருளாதாரத்திற்கு பாசிட்டிவாக இருக்காங்களா இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக பாசிட்டிவாக இருக்காங்களா என்பதை பொறுத்து நம்ம அந்த நேரங்களை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காலகட்டம் இந்த ராகு கேதுக்கள் சிறப்பாக உங்களுக்கு ஆக்டிவேட் செய்வதற்கு கேதுக்குரியவரே நம்முடைய விநாயக பெருமான் தான், ராகுக்குரியவங்களே துர்கை தான். அப்போ ராகு காலத்தில் து நம்ம துர்கையை வழிபடும் பொழுது செவ்வாய்க்கிழமை நமக்கு மாலை நாலு டு நாலரை, அதே போல் வெள்ளிக்கிழமை பதினொன்றையிலிருந்து நம்மளுக்கு பன்னெண்டு வரைக்கும் வரக்கூடிய அந்த அமிர்த நேரத்தில் துர்கையை வெறும் நெய் தீபம் போட்டு இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, இந்த எலுமிச்சம்பழம் கட் பண்ணிலாம் போடக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணாலே பவர் போயிடும், அது ராஜக்கனி. அந்த மாதிரி நம்ம வெறும் தீபத்தை ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வந்து நம்ம நெற்றியில் இட்டு கொள்ளும் பொழுது இல்லை எடுத்துக்கொண்டு போகும்பொழுது மிகச்சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். நம்ம கண் திருஷ்டி எல்லாம் போயிடும். இந்த நேரங்களில் நம்ம வந்து நிறைய தான தர்மம், நம்ம சித்ரா அன்னங்களை வந்து கொடுப்பது, அதே போல் எலுமிச்சம்பழத்தை வந்து உதிரியாக கொடுப்பது. எவ்வளோக்கு எவ்வளோ எலுமிச்சம்பழத்தை வந்து உங்கள் நடக்கக்கூடிய தசாபுதிகளின் எண்ணிக்கையை கொடுக்கலாம். அப்படி இல்லை முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழமாகவும் ஒரு மஞ்சள் குங்குமம் பேக்கெட்டோட கொடுக்கலாம். கொடுத்து கொண்டு வரும்பொழுது இது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இந்த அமிர்த நேரத்தை எல்லா விதமான நல்ல காரியத்துக்கும் பொருட்கள் வாங்குவதற்கும் நடக்கக்கூடாத காரியங்களையும் நடத்தி காட்டக்கூடிய மிகச் சிறப்பான நேரம். இது யாருக்குமே ரொம்ப தெரியாத ஒரு சூட்சும ரகசியம். இதை நான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு மட்டும்தான் சொல்றது. நம்முடைய Jothidar Yugam அன்பர்கள் வந்து பயன் பெறணும் என்பதற்காகவே இதை வந்து இங்கே பதிவிட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த ராகு உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகுதா, கேது உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுதா இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம அறிந்து கொள்ள முடியும். மேலும் வந்து நீங்கள் இந்த கிரகப்பெயர்ச்சி காலங்களில் இப்போ நம்ம மேஷ ராசி, சிம்ம ராசி, அதே போல் கும்ப ராசி இவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், காளஹஸ்தி இதெல்லாம் சென்று வருவது, இல்லை அனைத்து ராசிக்காரர்களுமே சென்று வரும்பொழுது அங்கே போய் சர்வசாந்தியும் பண்ணிக்கொள்ளலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை அந்த ஆலயங்களை வந்து நம்ம போயிட்டு வந்தாலே, நம்ம சென்று வந்தாலே அதற்குரிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ராகு கேதுனாலே சர்ப்பம் தான். அந்த மாதிரி இந்த பாம்பு பிடிப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இயன்ற உதவிகளை வந்து நம்ம செய்யும்பொழுது ரொம்ப சிறப்பாக வந்து இவங்களை பாசிட்டிவாக ஆற்றிக்கொள்ளலாம். அதே போல் யாரும் மற்றவர்களுக்கு நம்ம உதவி பண்ணும்பொழுது அது எந்த வகையிலையாவது அன்னதானம், பொருளுதவி, மருத்துவ உதவியெல்லாம் பண்ணலாம். மிருகசீரிஷம், ரோகிணி, ஆயில்யம் இந்த நட்சத்திரம் வரும் நாட்கள்லாம் நம்ம உதவி செய்யும் பொழுது இந்த ராகு கேதுக்களை மிகச்சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணி சாதிக்க முடியாத சாதனைகளை செய்து வெற்றி பெறலாம். ஏன்னா கண்ணிமைக்கும் நேரத்தில் மிக சிறப்பான பலன் சொல்லுவாங்க இல்லையா, திடீர்னு அவன் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செய்யக்கூடியதெல்லாம் இந்த ராகு தான். அதனால் நைசர்கிய பலத்தில் பலம் வாய்ந்த கிரகங்களே இவங்க தான். பிக் பாஸ் இவங்களுக்கு, அதுக்கு தான் ஒரு டைட்டிலே. அதனால் இந்த ராகு கேது பயிற்சியை வந்து சாதகமாக்கி நீங்கள் அருமையான பலன்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் பயன்படுத்தி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மி. வாராகி காமாட்சி துணை இருக்க இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.